கடந்த மூன்று ஆண்டுகளாக அரசின் சலுகைகளை கிடைக்க விடாமல் அரசு அதிகாரிகள் தடுத்து வருவதாக குற்றஞ்சாட்டி ஹெலன் நகர் மீனவ கிராம மக்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ராஜேந்திர பிரசாத். வணக்கம் ராஜேந்திர பிரசாத், என்ன குற்றச்சாட்டை முன்வைத்து இவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்? அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவாக இருக்கிறது?
வணக்கம். அதாவது குமரி மாவட்டம் கிள்ளியூர் தாலுகாவிற்குட்பட்ட பகுதிகளாக இணையம்புத்தந்துறை ஊராட்சி மற்றும் கீழ்குளம் பேரூராட்சியானது அமைந்துள்ளது. இதில் இணையம்புத்தந்துறை ஊராட்சிக்குட்பட்ட கிராமங்களாக இணையம், ராமன்துறை, இணையம்புத்தந்துறை, ஹெலன் நகர் உள்ளிட்ட மீனவ கிராமங்கள் உள்ளன. இந்த ஹெலன் நகர் பகுதியானது அதாவது கீழ்குளம் பேரூராட்சியோட எல்லையோட பகுதியை சார்ந்திருப்பதால் அந்த பகுதியை எல்லையை நிர்ணயம் செய்வதில் அரசு துறை அதிகாரிகள் மெத்தனம் காட்டி வருவதாகவும், இதனால் வந்து ஹெலன் நகர் மீனவ கிராம பகுதி மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் உள்ளிட்டவை கிடைக்காமல் இருந்து வருவதாகவும், இதனால் கடந்த மூன்று வருடங்களாக அரசின் சார்பில் செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள், பணிகள் அனைத்தும் முடங்கி கிடப்பதாகவும், இதனால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், வரி, சொத்து வரி, வீட்டு வரி உள்ளிட்டவை அதிகமாக வசூலித்து வருவதாகவும், இவற்றை முறையாக நிர்ணயம் செய்து ஹெலன் நகர் ஊராட்சியை இணையம்புத்தந்துறை ஊராட்சியோடு இணைக்க வேண்டும் என்ற ஒரு தொடர் கோரிக்கையானது இந்த மீனவ பகுதி மக்கள் அரசிடம் வைத்திருந்தனர். இதற்கு உள்ள உள்ளாட்சி நிர்வாகங்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகம் சரியாக பதிலளிக்காத நிலையில் அவற்றை கண்டித்து இன்றைய தினம் ஹெலன் நகர் மீனவ கிராமத்தை சேர்ந்த சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஊர்வலமாக நடந்து வந்து இணையம்புத்தந்துறை ஊராட்சி அலுவலகத்தின் முன்பாக அமர்ந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். காலை பத்து மணி அளவில் துவங்கிய இந்த போராட்டமானது தற்போது வரையிலும் நீடித்து வரும் நிலையில் இதுவரையிலும் எந்த விதமான அரசு துறை அதிகாரிகளோ பேச்சுவார்த்தை நடத்தவோ யாரும் வராத காரணத்தால் அந்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதே நேரத்தில் இந்த இதற்கு முழுமையான ஒரு தீர்வு ஏற்படுத்தப்படவில்லை என்றால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை இந்த ஹெலன் நகர் மீனவ கிராம மக்கள் புறக்கணிக்கப் போவதாகவும் இந்த போராட்டத்தின் மூலமாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். தொடர்ச்சியாக இந்த போராட்டம் மாலை வரை நடைபெறும் என்றும், இதற்கு முழு இந்த போராட்டத்தின் போதே பேச்சுவார்த்தைகள் ஏற்படவில்லை என்றால் தொடர்ந்து அந்த போராட்டம் வந்து வேறு விதத்தில் எடுத்து செல்லப்படும் என்ற ஒரு அறிக்கையும் இந்த போராட்ட வாயிலாக மக்கள் மீனவ மக்கள் தெரிவித்துள்ளனர்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேந்திர பிரசாத்.